சுதேசபுரம் அப்படிங்கிற ஊர்ல வடிவம்மாள் வாழ்ந்து வந்தாங்க. வடிவம்மாளுக்கு 2 பசங்க. 2 பசங்களுமே திருமணமாகி வெளியூர்ல வசித்து வர்றாங்க. பசங்க குழந்தைய இருக்கும்போதே வடிவம்மாளோட கணவர் இறந்துட்டாரு. தன்னோட கடைசி காலத்துல நிறைய பணம் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாங்க வடிவம்மாள். அதனால தன்கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் அந்த ஊர்ல உள்ள ஏழைகளுக்கு அநியாயமா வட்டிக்கு விட்டு சம்பாதித்தாங்க. ரூபா வாங்கும்போதெல்லாம் நல்லா தாண்டியம்மா இருக்கும். ஆனால் சொன்ன தேதியில் வட்டியோட சேர்த்து பணத்தை திருப்பி கொடுத்துடணும். நாள் கடந்து போனால் வட்டி கூடிட்டே இருக்கும், புரிஞ்சுதா? சரிம்மா, பணத்தை சொன்ன தேதியில திரும்ப தந்துடுவேன். இப்படிதாங்க தன்கிட்ட பண உதவின்னு கேட்டு வர்றவங்களை வட்டிங்கிற பேர்ல மிரட்டுவாங்க இந்த வடிவம்மா. நேரம் ஆயிட்டே இருக்குது, இன்னும் இந்த மாலதியை காணல. ஹே ராமு, ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா. வடிவம்மா கிட்ட எப்படியாவது காசை கேட்டு வாங்கிடணும். நேரம் வர ஆகுது, கோவமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வடிவம்மாக்கா, வடிவம்மாக்கா. யாரது? மாலதியா? சீக்கிரமா வா. பணம் வேணும்னா சரியான நேரத்துக்கு வரணும். இப்படி காசு கொடுக்கறவங்கள காக்க வைக்க கூடாது, புரிஞ்சுதா? கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுமா, மன்னிச்சுக்கோங்க. பொண்ணோட காலேஜ் வரைக்கும் போயிருந்தேன், அதான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு காலத்தில் உன்னோட வீட்டுக்காரர் எங்களோட தோட்டத்தில் வேலை பார்த்தாரு. அதை மனசில் வச்சு தான் பணம் கொடுக்குறேன். கொடுத்த பணம் சரியான நாளில் வட்டியோட திரும்ப வரணும். உனக்கு என்னை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன், பார்த்து நடந்துக்கோ. சொன்ன நாளில் பணத்தை வட்டியோட திரும்ப கொடுத்துருவேன். பணத்தை ஒரு மாதத்துல திருப்பி தந்துடுவேன்னு சொல்லிட்டு மாதவி அங்கிருந்து நகர்ந்தாங்க. ஏதோ ஒரு தைரியத்துல மாதவி வடிவம்மாள் கிட்ட பணத்தை ஒரு மாதத்துல திருப்பி தந்துடுவேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனா மாதவியோட மனது முழுவதும் பயம்தான் இருந்தது. தன்னோட கணவர் இறந்ததுக்கு அப்புறமா மாதவி தன்னோட மகள் நிலாவோட வாழ்ந்து வந்தாங்க. நிலாவுக்கு செமஸ்டர் ஃபீஸ் கட்டத்தான் மாதவி வடிவம்மாள் கிட்ட பணம் வாங்க வந்தாங்க. என்ன மாலதி, வடிவம்மாள் கிட்ட பணம் வாங்க போனல்ல, பணம் கொடுத்தாங்களா? பணம் கிடைச்சதுக்கா. நம்ம எத்தனை நாளா பணத்துக்காண்டி அலைஞ்சிருப்போம், கடைசியா பணம் கிடைச்சிடுச்சு. சரி சரி, சீக்கிரமா நிலாவை அழைச்சிட்டு போய் காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டு வா, நேரம் ஆயிட்டே இருக்குது. இதோ இப்பவே கிளம்புறேங்க்கா. நிலா, நிலா, சீக்கிரமா வா, காலேஜ் ஃபீஸை போய் கட்டிட்டு வருவோம். அப்படியே நாட்கள் நகர்ந்துட்டே இருந்தது. மாசமோ 2 ஆனது. நம்ம மாலதி வீட்டை நோக்கி வடிவமா வட்டியை வசூலிக்க கிளம்பிட்டாங்க. மாலதி, மாலதி. யார் அது? ஐயோ, வடிவமா வந்திருக்காங்க போலவே. வாங்கம்மா, வாங்க வாங்க, உள்ள வாங்கம்மா. என்ன உபசரிப்பெல்லாம் பலமா இருக்குது? ஆமா, என்கிட்ட பணம் வாங்கினதெல்லாம் உனக்கு மறந்து போயிடுச்சா? ஒரு மாதத்துல தந்துடுவேன்னு தானே பணத்தை வாங்கிட்டு போனேன். கொடுத்த பணமும் வரல, வட்டியும் வரல. உங்களோட பணத்தை எப்படியாவது திருப்பி தந்துடலான்னு தான் நினைச்சம்மா. ஆனா 10 நாளா எனக்கு வேலையே இல்லை. கூடிய சீக்கிரமா உங்களோட பணத்தை திருப்பி தந்துடுவேம்மா.
நீ என்னைக்கு வேணும்னாலும் பணத்தை திருப்பி கொடு. ஆனால் இன்னையில இருந்து வட்டியை 3 மடங்கா அதிகரிக்க போறேன். 3 மடங்கா? ஆமா ஆமா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. அந்த அளவுக்கு வட்டியெல்லாம் என்னால் கட்ட முடியாதும்மா. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, பணத்தை திருப்பி தந்துடுறேன். உன்னை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீட்டை என்னோட பேர்ல எழுதி வச்சிரு. நீ வட்டியும் கொடுக்கண்டா முதலும் கொடுக்கண்டா. நல்லா யோசிச்சு நல்ல பதிலா சொல்லு மாதவி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க வடிவம்மா. மாலதிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம நின்னாங்க. தன்னோட தலைவிதியை எண்ணி வருத்தப்பட்டா மாலதி. அம்மா அம்மா வருத்தப்படாதீங்கம்மா, கொஞ்ச நாள் தான் கஷ்டம். நான் ஒரு நல்ல வேலைக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்துடுமா. நிலா ஆறுதல் சொல்ல சொல்ல மாலதி கேட்டுட்டே இருந்தா. எப்படியாவது தன்னோட கஷ்டம்லாம் தீந்துராதா அப்படிங்கிற எண்ணம் தான் அவளுக்கு இருந்துச்சு. இப்படியே ஒரு வாரம் நகர்ந்தது. மாலதியை பார்க்க அவங்க பெரியம்மா பையன் வந்தாரு.
மாலதி, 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 மாலதி.
யாரது? சுந்தரம் அண்ணாவா? நிலா நிலா, மாமா வந்திருக்காங்க, வந்து பாரு.
என்னம்மா எப்படி இருக்க? நிலா எப்படி இருக்கா?
நாங்க நல்லா இருக்கண்ணா, நீங்க எல்லாம் இருக்கும்போது எங்களுக்கு என்ன குறை? இல்ல மாமா, அம்மா பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததையெல்லாம் சொன்னா நிலா.
இவ்வளவு நடந்திருக்கா மாலதி? எனக்கு ஒரு கடிதம் போட்டிருந்தா நிலாவோட செமஸ்டர் ஃபீஸுக்கு நானே பணம் அனுப்பி தந்திருப்பேன். அந்த வடிவமா கிட்ட எல்லாம் எதுக்கு போய் பணம் வாங்குன?
எங்களுக்கு நீங்க நிறைய செஞ்சாச்சு அண்ணா. மேல மேல உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல, அதான் நான் எதையுமே சொல்லலை உங்ககிட்ட.
என்ன மாலதி சொல்ற? உங்க அப்பா எங்களுக்கு செய்த உதவிக்கு இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் பணம் கொடுக்கிறேன். வடிவம்மாள் கிட்ட வாங்கின பணத்தையும் அதற்கான வட்டியையும் திருப்பி கொடுத்துடு.
சரி அண்ணா. சுந்தரம் கொடுத்த பணத்தை வாங்கி கொண்டு வடிவம்மாள் கிட்ட கொடுத்தாங்க மாலதி. என்னதான் சுந்தரம் மாலதிக்கு உதவினாலும் வடிவம்மாளுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு நினைச்சாரு. தனக்கு தெரிந்த 2 பேரை அழைத்து வடிவம்மாள் வீட்டுக்கு போக சொன்னாரு சுந்தரம்.
வடிவம்மா, வடிவம்மா, வீட்டுல இருக்கீங்களா?
நீங்க 2 பேரும் யாரு? இதுக்கு முன்னாடி உங்களை நான் பார்த்ததே இல்லையே.
நான் பக்கத்து ஊர் பண்ணையார் மகன் குணசேகரன். இந்த ஊர்ல கொஞ்சம் நிலம் வாங்கி போடலான்னு நினைச்சேன். அதான் உங்களை மாதிரி பெரிய மனுஷங்க கிட்ட இந்த ஊர்ல நிலம் என்ன விலைக்கு போகுதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
என்னது, எங்கிட்ட கேட்க வந்தீங்களா? ரொம்ப சந்தோஷம், வாங்க வாங்க வாங்க, வீட்டுக்குள்ள போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் மகிழ்ச்சியா வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போனாங்க வடிவம்மா. அவங்க 2 பேர்கிட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க வடிவம்மா. ஏன்னா அவங்க 2 பேரும் பண்ணையார் வீட்டில் உள்ளவங்க இல்ல. அந்த நேரம் பார்த்து யாரோ வெளியில கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்டுது.
அம்மா, அம்மா, வீட்டுல இருக்கீங்களா?
கொஞ்ச நேரமாவது பேச விடுறாங்களா அந்த ஊர்க்காரங்க? எப்ப பார்த்தாலும் வடிவம்மா வடிவம்மான்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஒரே நசையா போச்சுது.
அம்மா, அம்மா, வீட்ல இருக்கீங்களா?
அட இருப்பா, வர்றேன். நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு உட்காருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
சரி வடிவம்மா, நாங்களும் கிளம்புறோம். வந்து ரொம்ப நேரம் ஆகுது. ஊருக்கு போறதுக்குள்ள நேரம் இருட்டிடும்.
யாரப்பா நீ? உனக்கு என்ன வேணும்? இது என்ன கையில் ஒரு பெட்டி வச்சிருக்க?
அம்மா, நான் பக்கத்து ஊர்ல இருந்து வர்றேன். எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அதனால என்னோட மனைவியோட நகைகளை அடமானம் வச்சுட்டு பணம் வாங்கிட்டு போகலாம்னு வந்தேன்.
நான் பணம் கொடுப்பதாக உனக்கு யார் சொன்னது?
இந்த ஊர் மக்கள் தான் உங்களை வந்து பார்க்க சொன்னாங்க.
சரி இருக்கட்டும், பெட்டியை திறந்து காமி. அப்படி என்ன நகை தான் வச்சிருக்கான்னு நாங்களாம் பார்க்குறோம்.
பாருங்கம்மா பாருங்க, நல்ல அழகான புது தங்க நகைகள் வாங்கி 2 மாசம்தான் ஆகுது.
ஆமா, இந்த நகை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. இந்த நகையை விலைக்கு கொடுப்பீங்களா தம்பி?
ஆமா அக்கா, யாராவது விலைக்கு கேட்டா கொடுக்கலாம்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
என்னங்க என்னங்க, எனக்கு இந்த நகை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நாமளே இதை விலைக்கு வாங்கிடுவோம். கழுத்துல போட்டா ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமா செல்வி, இந்த நகை ரொம்ப அழகா இருக்குது. நீ போட்டா இன்னும் அழகா இருக்கும். உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, எவ்வளவு விலைனாலும் வாங்கிடலாம்.
இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததா வடிவம்மாள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் விட்டா போதுமே, இவங்களே இந்த நகையை வாங்கிடுவாங்க போல. ஏம்பா, இந்த நகைகளை அடகு வைக்க வந்தியா, விற்பனை செய்ய வந்தியா?
யாராவது விலைக்கு கேட்டா இந்த நகைகளை உடனே வித்திரலான்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
அப்படின்னா நானே இந்த நகையை வாங்கிடுறேன். இதோட விலை எவ்வளோன்னு மட்டும் சொல்லு.
10,000ம்மா.
கொஞ்சம் இருப்பா, பணத்தை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வட்டிக்கு விட்டு சம்பாதித்த பணத்துல இருந்து 10,000 எடுத்துக்கொண்டு கொடுத்தாங்க சுந்தரத்திடம். பணத்தை வாங்கி கொண்டு சுந்தரம் அந்த இடத்தை விட்டு காலி செய்தார். நகைப்பெட்டியை சந்தோஷமா வாங்கிட்டு வந்த வடிவம்மா அந்த சந்தோஷத்திலேயே நகைப்பெட்டியை திறந்து பார்த்தாங்க. நகைகளை உற்று உற்று பார்த்தாங்க வடிவம்மா. அவங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் வர தொடங்கியது. என்ன இது, நகை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிற மாதிரி இருக்குதே. கண்ணை நல்லா தேய்ச்சிக்கிட்டு பார்ப்போம், வயசு ஆகுது இல்லை. மறுபடியும் அப்படிதானே இருக்கு. என்ன இது வெளுத்துட்டு இருக்குது? தங்க நகைன்னா மஞ்சள் துண்டு மாதிரிலாம் இருக்கும். இது என்ன கலரே வித்தியாசமா இருக்குது. கல்லில் வச்சு நல்லா உரசி பார்ப்போம், அப்பந்தான் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கல்லில் வச்சு நல்லா உரசி பார்த்தாங்க வடிவம்மா. உரச உரச பித்தளை அதோட வடிவத்தை காமிக்க ஆரம்பிச்சுது. என்ன இது, தங்க நகை வெளுத்த மாதிரி இருக்குது. ஐயையோ, நான் ஏமாந்துட்டனே, பித்தளையை ஏமாத்தி தந்துட்டு போயிட்டானே, என்னோட பணம் போச்சுதே, ஐயையோ என்னோட பணம் போச்சுதே, நான் சேமிச்சு வச்ச பணமெல்லாம் போச்சுதே, என்னை எத்தனை மாதம் வட்டிக்கு விடணும்னு தெரியலையே, ஐயையோ.